வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவின் தாளடி போற்றி. நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். அருள் பேராற்றல் உடலிலே உயிரிலே மனதிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். ஆற்றல் உடலிலே உயிரிலே மனதிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா செயல்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் ஆக்கினை புருவ மத்தி. மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே ஆக்கினை. அவ்வாறு இழுக்கும் பொழுது கீழ்நிலை சுரப்பிகளை நினைவு கூறுகிறோம். மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கி. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கி. மூச்சை இழுத்துக்கொண்டே மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை. ஆக்கினையில் மனம் செலுத்தி தியானம் செய். மூச்சை இழுத்துக்கொண்டே ஆக்கினையின் உள்ளாக செல்கிறோம். மூச்சை விட்டுக்கொண்டே ஆக்கினையின் வெளியே செல்கிறோம். மூச்சை இழுத்துக்கொண்டே உள்ளே, விட்டுக்கொண்டே வெளியே, ஆக்கினை வழியாக. மூச்சை இழுத்துக்கொண்டே உள்ளே, விட்டுக்கொண்டே வெளியே. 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 புருவ மத்தியை கவனிக்க. மகாசக்தி குண்டலினி நம் அனைவருக்கும் புருவ மத்தியில் இயக்கம் பெறட்டும். ஆக்கினை என்பது தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. சுரப்பிகளின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. The king of all glands. ஆக்கினை சுரப்பி இரண்டு இதழ் கொண்ட அடர் நீல நிறமாக காட்சி தருவது. இண்டிகோ என்ற கலர் நிறம். ஆக்கினை என்பது இரண்டு இதழ்கள் கொண்ட அடர் நீல நிற மலரை போல தோற்றம் அளிக்கக்கூடும். மூளையின் பின்பகுதியில் அமைந்திருந்து அதன் இயக்கம் புருவ மத்தி வரை வருகிறது. மூளையின் பின்பக்கத்தில் புருவ மத்தியை கவனி. இரண்டு இதழ்கள் கொண்ட அடர் நீல நிற ஆக்கினை.
மனம் உறுதியாவதற்கு, அறிவிலே தெளிவு பெறுவதற்கு, மனதின் தீய சக்திகளை அகற்றுவதற்கு, அல்லதை விட்டுவிட்டு நல்லதில் நிலைப்பதற்கு, to create awareness to our mind, the place is ஆக்கினை. ஆக்கினையின் இன்னொரு பொருள் ஆங்கிலத்தில் ஆர்டர் என்பதாகும். தலைமை சிறப்புடையதாக இருந்தால் அதனுடைய சொற்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஆக்கினை என்றால் ஆர்டர் என்று பொருள். ஒழுங்குமுறை என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது செய்ய வேண்டியதை சரியாக செய்ய சொல்லும் பொழுது செய்ய வேண்டியவர்கள் சரியாக செய்வார். The order of the king. மனதிற்கு வல்லமையும், மனதிற்கு ஒரு ஒழுங்கையும், மனதிற்கு ஓர் உறுதியையும், மனதிற்கு ஒரு வீரத்தையும் கொடுப்பதனால் பாரதியார் அவர்கள் முனை முகத்து நில் அப்படின்னு சொல்றார். ஆக்கினை முனை முகத்து நின்று தவம் புரி. இன்னொரு மகான் பி ஸ்டில் அண்ட் நோ அப்படின்னு சொல்றார். அசையாமல் நின்று அறி, அதற்கான இடம் ஆக்கினை. முனை முகத்து நில். புருவ மத்தியின் துடிப்பை உணர்ந்து தியானம் செய். ஆக்கினை. ஆக்கினையிலிருந்து அடர் நீல நிறமான ஒளி கீற்றுகள் மூளை செல்கள் முழுவதும் பரவுவது போல பாவனையோடு தியானம் செய்கிறோம். இப்போது புருவமத்தி ஒளி பொருந்திய அடர் நீல நிற கதிர் அலைகள் ஆக்கினையிலிருந்து மூளை செல்கள் முழுவதும் பரவுகிறது.
ஆக்கினையிலிருந்து அடர் நீல நிற ஒளிக்கற்றைகள், கதிரலைகள் மூளை முழுவதும் பரவுகிறது. அனைத்து செல்களையும், மூளை செல்களையும் அது புதுப்பிக்கிறது அல்லது தூய்மை செய்கிறது அல்லது செறிவு ஊட்டுகிறது, சக்தி ஊட்டுகிறது. அவ்வாறே பாவனை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மூளையில் கோடிக்கணக்கான செல்கள் உள்ளன. அனைத்து செல்களிலும் அடர் நீல நிற ஆக்கினையின் சக்தி ஒளி சென்று அனைத்து செல்களையும் தூய்மை ஆக்குவதாக பாவனையோடு செய்கிறோம்.
புருவ மத்தியிலிருந்து நீல நிற கதிரலைகள் மூளையின் அனைத்து செல்களையும் புதுப்பிப்பதாக, சக்தி ஊட்டுவதாக பாவனை செய்யும். ஆக்கினை மற்றும் பாவனை. அசைவு அற்று அமர்ந்திருக்கும் பரமநிலை. மூளை செல்கள் முழுவதும் நீல நிற கதிரலைகளால் புதுப்பிக்கப்பட்டு முதுகந்தண்டு வழியாக இறங்கி உடல் முழுவதும் பரவுவது போல, ஒரு மின்னல் பரவுவது போல பாவனையோடு செய்கிறோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் இந்த ஆக்கினை சக்தியை ஒரு கவிதையில் குறிப்பிடும் பொழுது, எனது கண்களில் மின்னல் தோன்றிடுக, எனது கைகளில் மின்னல் வீசிடுக, எனது உடலில் மின்னல் வீசி பெரும் சக்தியை ஏற்படுத்துக என்று குறிப்பிடுகிறார். அது ஆக்கினையின் சக்தியே அன்றி வேறு அல்ல.
புருவ மத்தியிலிருந்து நீல நிற சக்தி மூளை செல்கள் முழுவதும் பரவி முதுகந்தண்டு வழியாக உடல் செல்கள் முழுவதும் பரவ. சற்று நேரம் அவ்வாறு உடல் முழு மூளை செல்கள் முழுவதும் மின்னல் போன்ற ஆக்கினையின் சக்தி பரவி முதுகந்தண்டு முழுவதும் பரவி உடல் செல்களில் பாய்ந்து அனைத்து செல்களிலும் நரம்புகளிலும் பரவுவது போல பாவனை. இதை நிறைய நேரம் எடுத்து செய்ய வேண்டும். இன்று குறிப்பாக செய்வதனால் சிறிது நேரம் செய்து. தற்போது புருவ மத்தி, மீண்டும் புருவ மத்தி. மகாசக்தி குண்டலினி நம் அனைவருக்கும் புருவ மத்தியில் இயக்கம் பெறுகிறது. தற்போது நீங்கள் பாவனை செய்ய வேண்டியது, உங்கள் புருவ மத்தியிலிருந்து சக்தி வெளியேறி நீல நிற மின்னல் போன்ற சக்தி வெளியேறி உங்கள் இல்லம் முழுவதும் பரவுவதாக பாவனை செய்.
உங்கள் இல்லம் முழுவதிலும் இல்லத்தில் உள்ளவர்கள் மீதும் பரவுவதாக பாவனை செய்யும். உங்கள் இல்லத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஆக்கினையின் சக்தி, அன்பு சக்தி பரவட்டும். உங்கள் இல்லத்திலுள்ள அனைவர் மீதும் உங்கள் ஆக்கினையின் அன்பு சக்தி பரவட்டும். மீண்டும் ஆக்கி மகாசக்தி குண்டலினி புருவ மத்தியில் இயக்கம் பெறுவதை உணர்வாக பெறுகிறது.
ஆக்கினை மகாசக்தி, the master gland. ஆக்கினை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆக்கினை என்பது தலைமை சுரப்பி. ஆக்கினை என்பது தலைமை பண்பு வாய்ந்தது. ஆக்கினை என்பது அன்பு நிறைந்தது. அன்பிற்கான மையம் இருதயமாக இருந்த அந்த சக்தியை வாரி வெளியே வழங்குவது ஆக்கினை. எப்பொழுதெல்லாம் உங்களுடைய ஆக்கினை துடிப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அன்பு என்கின்ற சக்தி பரவுவதாக நினைவு கூறும். ஆக்கினை ஒளி பொருந்திய ஆக்கி. ஒளி என்றால் அறிவின் பிரகாசம்.
இதே நிலையில் தவத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் பெறட்டும். வாழ்க்கை நல சங்கல்பம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் மேலோங்கி வாழ்க. அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் மேலோங்கி வாழ்க. அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் மேலோங்கி வாழ்க. அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளம். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளம். ஆழியாறு அறிவு திருக்கோவில் வாழ்க வளம். மகரிஷி அவர்களின் மணிமண்டபம் வாழ்க வளம். வேதம் குழுமம் வாழ்க வளம். வேதாத்ரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளம். ஞான ரிஷி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வாழ்க வளம். வேதம் குழுமத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் வாழ்க வளம். வேதம் குழுமத்தின் அன்பு உறுப்பினர்களும் அவர்தம் குடும்பமும் குழந்தைகளும் வாழ்க வளம். இன்று தவத்தில் கலந்து கொண்ட நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் வீட்டு அன்பு குழந்தைகளும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மிக்க மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு சிறப்பாக வாழ அருள் தந்தை மகரிஷி அவர்கள் நினைவோடு உங்கள் அனைவரையும் மிக்க அன்போடு வணங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி தவத்தினை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.